பிரேயர் அப்படின்னாலே ஒரே ஒரு விஷயம் தாங்க. எதையுமே எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு நீங்க கேட்க வேண்டாம். நமக்கு கேட்காமலேயே நிறைய கிடைத்து கொண்டே இருக்குது அல்லவா? நான் உயிர் வாழ்வதற்கு எனக்கு உணவு தேவை. ஏதோ ஒரு சக்தி இந்த பூமியை படைச்சிருக்கு. ஏதோ ஒரு சக்தி சூரியனை உருவாக்கி எனக்கு உயிர் வாழ்வதற்கு வெளிச்சத்தையும் அதற்குண்டான பிராண சக்தியும் எனக்கு கொடுத்திருக்கு. காற்றை கொடுத்திருக்கு, மரத்தை கொடுத்திருக்கு. இந்த மரம் இல்லைன்னா எனக்கு சுவாசம் இல்லை. நான் கேட்காமலேயே நமக்கு சின்னதா யாரோ ஒருத்தர் ஷர்ட் வாங்கி கொடுத்தாரு, ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தா இம்மீடியட்டா அவருக்கு ஒரு நன்றி சொல்றோம். இவ்வளவு பெரிய ஒரு பிரபஞ்சம் என் வாழ்வதற்கு ஆதாரத்தையே உருவாக்கி வச்சிருக்குது அப்படின்னா அதற்கு முதல்ல நன்றி சொல்லுங்க. எப்பவுமே எனக்கு என்ன கிடைத்திருக்கிறதோ அதற்கு எவன் நன்றி சொல்றானோ இவனுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இதுதாங்க இயற்கையோட சட்டம். This is nature's law.